Welcome to Poorna tasty kitchen. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு sweet reciepe. இது வந்து நம்ம பாதாம் வச்சு பண்ணுற ரெசிபி. இது வந்து ஒரு ஹெல்த்தியான sweet reciepe. இந்த ரெசிபியை நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள்: சர்க்கரை இருநூறு கிராம், தோல் உரித்த பாதாம் பருப்பு இருநூறு கிராம், முந்திரி ஐம்பது கிராம், மில்க் மேட் ஐம்பது எம்எல், ஏலக்காய் இரண்டு, நெய் சிறிதளவு. இது ஒரு நாலு ஸ்பூன்லேருந்து அஞ்சு ஸ்பூன் வரைக்கும் இருக்கும். இவ்வளவு தான் நமக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். வாங்க செய்முறையே பார்க்கலாம். ஒரு இரும்பு கடாய் எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டில் என்ன பேன் இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. உரித்து வைத்த பாதாம் பருப்பு இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து சூடு பொறுக்கிற அளவுக்கு நம்ம இதை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப பொன்னிறமாக வறுக்கணும்னு இல்லை, ஒரு இரண்டு மூணு நிமிடங்கள் வறுத்தா போதும். சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இதை பிளேட்டுக்கு மாற்றிட்டு நம்ம இதை ஆற வைத்து இதை நம்ம ரூம் டெம்பரேச்சருக்கு நம்ம ஆற வைக்கலாம். இதில் நான் முந்திரி ஐம்பது கிராம் சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் இரண்டு, இதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதை வந்து நம்ம நல்லா ஆற வச்சுட்டு தண்ணி விட்டு நல்லா மைய அரைச்சி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக எடுத்துக்கலாம். இந்த நல்லா ஸ்மூத்தாக நல்லா அரைஞ்சிருக்கு. இது பார்க்கவே ரொம்ப அழகாக வந்திருக்கு, உங்களுக்கே தெரியும். அடுத்து என்ன பண்ணணும்னா ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஒரு இரும்பு கடாய் இல்லைன்னா வீட்டில் என்ன பேன் இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற இரநூறு கிராம் சர்க்கரையை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் ஒரு நூறு எம்எல் வாட்டர் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
சர்க்கரையும் தண்ணியில் நல்லா கலந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். அது வரைக்கும் நம்ம இதை ஒரு கரண்டியால் நம்ம கலந்து விடுவோம். இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நல்லா கலந்து தண்ணியோட பாகு நல்லா வந்துடும். இது வந்து நம்ம ஒரு கம்பி பதம் இருந்தால் போதும். நல்லா கொதித்து நல்லா வந்திருக்கு. நல்லா சர்க்கரை பாகு வந்து இப்போ நல்லா ரெடி ஆகிட்டுருக்கு. சர்க்கரை பாகை இப்படி கையால் நீங்கள் தொட்டு பாருங்கள். தொட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரிங் அளவுக்கு உங்களுக்கு கம்பி பதம் வந்துச்சுன்னா நமக்கு badam halwa செய்கிறதுக்கு தேவையான பக்குவம் வந்துருச்சு. இப்போ நம்ம நம்ம எடுத்து ஸ்மூத்தாக அரைச்சி வச்சுருக்கிற பாதாம் பருப்பு, முந்திரி, ஏலக்காய் இதெல்லாம் ஸ்மூத்தாக பேஸ்ட்டாக இருக்கிறத நம்ம இதில் கலந்து நல்லா விடுவோம். நல்லா சர்க்கரை பாகில் வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா கலந்து விடுங்க. இப்படி கிண்டிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா சர்க்கரையோடு நல்லா மிக்ஸ் ஆயிரும் பாகோட. இது கொஞ்சம் பொறுமையாக தான் நீங்கள் செய்யணும். ஸ்லோ ஃப்ளேம் வச்சே நீங்கள் பண்ணுங்கள். ஹை ஃப்ளேம் வச்சிங்கன்னா அடி பிடிச்சிடும். நீங்கள் இப்படி கிண்டிகிட்டே இருக்கணும். நீங்கள் இதே மாதிரி பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நமக்கு ஸ்மூத்தான ஒரு halwa வந்து ரெடி ஆயிரும். நல்லா halwa பக்கம் வந்து உங்களுக்கு கிடச்சிருச்சு. இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற நெய் வந்து சிறிதளவு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து கிண்டுங்க. ஒரே டைமில் நீங்கள் நெய்யை போட்டுடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நீங்கள் கிண்டிங்கன்னா தான் அந்த halwa வந்து உங்களுக்கு எல்லாத்துலேயும் நல்லா மிக்ஸ் ஆகும். லாஸ்ட்டாக தான் நீங்கள் நெய் சேர்க்கணும். எல்லா அல்வாக்குமே இதே மெத்தட் தான். இப்படி நல்லா கிண்டி விடுங்க. பாதாம் கட்லிக்கும் இதே மெத்தட் தான். ஆனால் நம்ம இதில் மில்க் மேடு சேர்க்குறோம். நம்ம வந்து பாதாம் கட்லிக்கு வந்து மில்க் மேடு சேர்க்க மாட்டாங்க. அதே மாதிரி சர்க்கரை வந்து தண்ணியோட அளவும் வந்து கொஞ்சம் கம்மியாகும். இதுதான். இப்போ நம்ம மில்க் மேடை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் லாஸ்ட்டாக தான் மில்க் மேட் வந்து ஆட் பண்ணணும்.
இந்த halwa வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது நம்ம மில்க் மேடு சேர்க்கறதுனால ஒரு பால்கோவா டேஸ்ட்டும் ஒரு பாதாம் ஃப்ளேவர் டேஸ்ட்டும் உங்களுக்கு மிக்ஸ் ஆகி நல்லாவே கிடைக்கும். குங்குமப்பூ இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் கலந்து நீங்கள் பாலில் கலந்து லைட்டாக நீங்கள் இதில் ஃப்ளேவருக்கு போட்டுக்கலாம். halwa வந்து இப்போ நல்லா உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் ஒரு பிளேட் எடுத்துக்கிறேன். இதில் வந்து கீ அப்ளை பண்ணிக்கலாம். நெய் தடவின தட்டில் எடுத்து ரெடியாக இருக்கிற halwa வந்து நான் இதில் எடுத்து ஆற வைக்கிறேன். இது வந்து ஒரு ரூம் டெம்பரேச்சருக்கு நம்ம ஆற விடணும். ஒரு food கலர் ஆஃப் halwa வந்து இந்த பேனில் வச்சுருக்கேன். இது வந்து நான் ஸ்டவ் ஆனில் தான் இருக்குது. இப்போ வந்து நான் food கலர் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். குங்குமப்பூ வந்து இப்போ என்கிட்ட இல்லை, அதனால் வந்து கொஞ்சம் அழகாக இருக்கணுன்றதுக்காக நான் இதில் food கலர் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். இதை வந்து நெய் தடவின தட்டில் இந்த ஒரு ஆஃபை வந்து நான் எடுத்து அப்ளை பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இது நம்ம ரூம் டெம்பரேச்சருக்கு ஆற விடலாம். இது சூடாக சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இதை வந்து நான் அந்த ஃபஸ்ட்டு வச்சுருக்கிற அல்வாவில் இந்த இன்னொரு கலர் அல்வாயும் நான் அப்ளை பண்ணிக்கிறேன். இது வந்து நம்ம டபுள் கலராக கிடச்சிருக்கு. இது வந்து ஒரு ஸ்பூனில் எடுக்கும்போது உங்களுக்கு டபுள் கலராக உங்களுக்கு வரும். பார்க்கவே உங்களுக்கு அழகாகவும் இருக்கும்.
ரெசிபி ட்ரை பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். Thank you for வாட்சிங்.